Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில ஸ்கேட் அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் பொறியியல் கல்லூரி இருக்கு. இது பிரபலமான ஒரு பொறியியல் கல்லூரி. இந்த பொறியியல் கல்லூரியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க. இந்த பொறியியல் கல்லூரியில் இசிஇ படிக்கக்கூடிய மாணவர்களை இந்த இண்டஸ்ட்ரியல் விசிட்னு சொல்லுவாங்க, களப்பணிக்காக ஃபீல்டு விசிட்டுக்காக மாணவிகளை ஒரு கல்வி சுற்றுலா கூட்டுவது போல மாணவ மாணவிகளை வந்து ஜான் சாமுவேல் அப்படிங்கிற ஒரு கல்லூரியினுடைய பேராசிரியர் அழைச்சிட்டு போயிருக்காரு. பேராசிரியர் அழைச்சிட்டு போன இடத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு மாணவிடம் அவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தல ஈடுபட்டாரு அப்படின்னு சக மாணவர்களுக்கு தெரிய வருது. சக மாணவர்கள் போய் அந்த பேராசிரியருடைய அறையில போய் அடிக்கிறாங்க. ஃபீல்டு விசிட் போயிடறாங்க. போன இடத்துல மாணவிக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுத்ததாக சொல்லி அந்த மாணவி மாணவர்கள்ட்ட சொல்றா. மாணவர் திரும்பி வந்த பிறகு பேராசிரியருடைய அறைக்கு போய் பேராசிரியரை அடிக்கிறாங்க. ஒரு கோபத்தில் அடிக்கிறாங்க. அடித்த பிறகு இவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஜான் சாமுவேலை கைது பண்ணணும், பாலி அவரை உடனடியாக கல்லூரியை விட்டு நீக்கணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சு போராடுறாங்க. ஆனா காவல்துறை பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் ஈடுபட்ட வேலியே பயிரை மேய்வது போல ஒரு கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு மாணவியை எந்த நம்பிக்கையில கல்லூரிக்கு அந்த பெற்றோர்கள் அனுப்புறாங்க? பேராசிரியர் பார்த்து கொள்வாரு, கல்லூரிக்குடைய லெக்சரர் பார்த்து கொள்வாங்க, கல்லூரியுடைய தாளாளர் பார்த்து கொள்வாரு அப்படின்னு அந்த நம்பிக்கை அடிப்படையில் தான் அனுப்புறாங்க. கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவிகளுக்கு மாணவர்களால் தொல்லை வந்துடக்கூடாது, இல்ல வேறு நபர்களால் தொல்லை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் பேராசிரியர் பெருமக்களையும் தாளாளர்களையும் அங்க இருக்கக்கூடிய விரிவுரையாளர்களையும் தான் நம்ப நம்புவாங்க. அவங்க தான் அந்த கல்லூரியுடைய பாதுகாவலர்கள். வெறுமனையா வெறும் கல்வியை கற்றுக் கொடுக்குற இடத்துல மட்டும் அவங்க இல்லை, அந்த குழந்தைகளை அந்த பெண்களை பாதுகாக்கிற இடத்துலையும் அவங்க இருக்காங்க. ஆனா இங்க நம்பி அனுப்பப்பட்ட பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினாரு அந்த பெண் குற்றச்சாட்டு வைக்கிறா. அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் இவங்க மாணவர்களை போய் அடிக்கிறாங்க. ஆறு மாணவர்களை கைது செய்திருக்கிறது தமிழக காவல்துறை. சரி, சேரன்மகாதேவியுடைய காவல்துறை ஏன் அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா சேரன் மகாதேவியுடைய டிஎஸ்பி அஸ்வந்த் ஆண்டோ ஆரோக்கியராஜ். இந்த அஸ்வந்த் ஆண்டோ ஆரோக்கியராஜ் இருக்கார் இல்லையா, இவரு அங்க டிஎஸ்பிக்கான கேம்ப் இருக்கு, கேம்ப் ஆபீஸில் தங்கணும். ஆனா டிஎஸ்பி கேம்ப் ஆபீஸ்ல தங்காம இந்த அஸ்வந்த் ஆண்டோ ஆரோக்கியராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா, கல்லூரியில் கொடுத்திருக்கிற பங்களால தங்கியிருக்காரு. கல்லூரி பங்களால தங்கியிருக்கிறதுனாலேயே, கல்லூரி தனக்கு சாதகமாக இருப்பதனாலேயே கல்லூரிக்கு இவர் சாதகமாக இருந்திருக்காரு. இப்படி கல்லூரியின் பங்களால தங்கியிருக்கக்கூடிய அஸ்வந்த் ஆண்டோ ஆரோக்கியராஜ்ங்கிற டிஎஸ்பி எப்படி அந்த கல்லூரியினுடைய பேராசிரியர் தவறு செய்தால் நடவடிக்கை எடுப்பாரு? போராடுற மாணவன் பத்திரிகை செய்தியா வருது, அந்த போராட்டத்தை ஈடுபட்டு அவரை தாக்கினாரு. அவன் பாலியல் துன்புறுத்த போய் தாக்குனாங்க, சும்மா தாக்குவாங்களா?
கல்லூரி நிர்வாகம் இந்த பேர் கெட்ட போயிடக்கூடாது, நேம் டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படின்னு இந்த விஷயத்தை மூடி மறக்கத்தான் பார்க்கறதே ஒழிய, உண்மையிலேயே அந்த ஜான் சாமுவேல்ங்கிற அந்த பேராசிரியர் பாலியல் ரீதியான துன்புறுத்தல ஈடுபட்டிருக்காரா இல்லையா, அவரால் சக பெண்கள் வேற யாரும் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு விசாரணை குழு அமைக்கணும்ல. மாணவருடைய போராட்டத்தை மதித்து அந்த மாணவி சும்மா குற்றச்சாட்டுவாளா? தவறே செய்யாத, அவரை தொடவே இல்லாத, இல்லை அவரை வந்து சீண்டாத ஒரு பேராசிரியர் மீது ஒரு மாணவி குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய தேவையும் அவசியம் என்ன வந்துச்சு? அப்போ அங்க தப்பு நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்க போய் தான் இந்த மாணவி குற்றம் சாட்டுறா, மாணவர்கள் போராடுறாங்க. அதை கல்லூரி நிர்வாகம் அதை மூடி மறைச்சி தங்கள் பேர் கெட்டு போயிடக்கூடாது, வெளியே போனா வந்து அடுத்த வருஷம் சேர்க்கை குறைவாயிரும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய, ஒரு மாணவி அங்க பாதிக்கப்பட்டிருக்கா, அந்த பாதிக்கப்பட்ட மாணவியின் பக்கம் நிக்கணுங்கிறது நினைக்கல. இதுல காவல்துறை புகுந்து அவர்களை கைது செஞ்சுட்டு போய் அவர்கள் மேல வழக்கு போட்டு இந்த ஜான் சாமுவேல் என்கிற இந்த பேராசிரியர் காப்பாற்ற பார்த்திருக்கு. உண்மையிலே செய்திகளை படிக்கும்போது அருவருப்பாகவும் கேவலமாகவும் இருக்கு. கிருஷ்ணகிரியில அரசு பள்ளியில படிக்கக்கூடிய எட்டாம் வகுப்பு மாணவிய அந்த அரசு பள்ளியில பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர் கற்பமாக்குறான் எட்டாம் வகுப்பு மாணவிய. இங்க மணப்பாறையில அதே போல நான்கு வயது குழந்தை, நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தைய குழந்தை அது மாணவி கூட இல்லை, அது சிறுமி கூட இல்லை, குழந்தை. அந்த குழந்தைய அந்த கல்லூரியுடைய தாளாளருடைய மச்சனை மனைவி, அதாவது கல்லூரி தாளாளர், அது கல்லூரி நடத்தக்கூடிய அவருடைய மருமகன் பாலியல் ரீதியாக துன்புறுத்துறான். அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்க போனா அங்க திமுக காரன் ஒரு பொறுக்கி புறம்போக்கு நாய் ஞானசேகரன் ஒருத்தன் கல்லூரிக்கு செக்யூரிட்டிக்கெல்லாம் பிரியாணி கொடுத்து, அமைச்சர்மாருக்கு பிரியாணி கொடுத்து கரெக்ட் பண்ணி, கல்லூரியில் நூத்தி எண்பத்தி ஒன்பது சிசிடிவி இருந்தும் கல்லூரியினுடைய சோத்துல, அண்ணா யூனிவர்சிட்டியுடைய சோத்துல ஓட்டை, அந்த அது திராவிட ஓட்டை, அந்த ஓட்டை வழியா உள்ள போய் அவன் அங்க அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்துறான். எங்க திரும்பினாலும் கல்வி நிலையங்களை எங்க திரும்பினாலும் பாலியல் தொல்லைன்னா பெண்கள் எப்படி படிக்க வழி வருவாங்க? இதுல நான் தலை குனிய விட மாட்டேன், உங்களை தலை நிமிர வைப்பேன். என்ன தலை? இதான் தலைக்குனிவு. பள்ளிக்கூடம், கல்லூரி, பல்கலைக்கழகம் இல்ல, கோவில்ல பாதுகாப்பு இருக்கா? கடந்த அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி திருவண்ணாமலைக்கு ஒரு லாரி வருது. ஆந்திரால இருந்து ஒரு வாழைத்தார் ஏற்றி கொண்டு ஒரு லாரி வருது. தன்னுடைய அக்கா மகள் அக்கா ரெண்டு பேரையும் திருவண்ணாமலை கோவிலுக்கு சாமி கும்பிடுறதுக்காக அந்த லாரியிலேயே அந்த லாரி ஓட்டுநர் கூடிய வாழைத்தார் வியாபாரி ஏற்றிட்டு வராரு. ஏற்றிட்டு வந்தபோது திருவண்ணாமலை செக் போஸ்ட்ல ஒரு ரெண்டு எரும மாடு, எரும மாடுனா ஒரு போலீஸு ஒரு ஏட்டு, ரெண்டு பேரும் மறிக்கிறான். மறிச்சு அந்த வாகனத்தை சோதனை பண்றான். அங்க சின்ன பிள்ளை, ஒரு பத்தொன்பது வயசு பிள்ளை இருக்கு அப்படின்னு உடனே அந்த அந்த பொண்ணையும் அவங்க அக்காவையும் வண்டி விட்டு இறக்குறான். இறக்கிட்டு நீ வண்டி நீ போ, நாங்கள் வந்து அவங்கள வந்து என்கொயரி பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரையும் கூட்டு போய் அவங்க அக்காவை ஒருத்த உட்கார வச்சுட்டு அக்கா மகளை அங்கே காட்டுப்பகுதியில் கூட்டு போய் ரெண்டு காவலர்கள் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான். ஒருத்தன் பேரு சுரேஷ் ராஜ், ஒருத்தன் பேரு சுந்தர். ரெண்டு பேர் தமிழ்நாட்டு போலீஸ், ரெண்டு பேர். அதாவது ஒரு கஞ்சா போதையில ஒருத்தன் பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு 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 பெண் பித்துல ஒருத்தன் நாய் பண்ணிட்டாங்க, இந்த ஞானசேகர மாதிரி ஒரு பொறுக்கி போய் பண்ணிட்டாங்க, ஒரு ஸ்கூல் டீச்சர் ஒரு அவலத்துல பண்ணிட்டாங்க, ஒரு சபலத்துல பண்ணிட்டாங்க, ஒரு பேராசிரியர் பண்ணிட்டாங்க, தப்பு தான் பண்ணிட்டான்னு பரவாயில்ல. ஆனா பாதுகாப்பை தர வேண்டிய போலீஸ், இப்படி எவனாவது ஒரு பெண்ணை தொட்டா அதை தடுக்க வேண்டிய போலீஸ், ஒருத்தன் ஒரு பெண்ணை வந்து அபியூஸ் பண்ணா, ஹராஸ் பண்ணா, அவனை இழிவுபடுத்தி பேசினா, இல்லை செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணா அதை தடுத்து போராட வேண்டிய, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டிய போலீஸ் ரெண்டு பேர். இல்ல போலீஸுடைய பொற்காலம் சொல்றாரு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். போலீஸுடைய பொற்காலமா தமிழ்நாடு போலீஸுடைய பொற்காலம் இந்த ஆட்சிங்கிறாங்க. இதான் பொற்காலமா? ஆந்திரா மக்கள் நம்மளை தூணு காரி துப்ப மாட்டான், ஒட்டுமொத்த பெண்களும் இதை காரி துப்ப மாட்டாங்க. திருவண்ணாமலை இன்னைக்கு திருப்பதிக்கு நிகராக மக்கள் கூட்டம் வந்து கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. ஒரு மிக ஒரு சக்தி வாய்ந்த இடம் சொல்லி நம்பப்படுகிற இடம். அப்படிப்பட்ட இடத்திலேயே ஒரு புனிதமான இடம் என்று இந்துக்களால் அதை வழிபடக்கூடிய மக்களால் நம்பக்கூடிய ஒரு இடத்துல, ஒரு மிகப்பெரிய தளத்துல ரெண்டு காவல்துறை ஆந்திராவிலிருந்து வழிபட வந்த பெண்ணை ரெண்டு பேரை மறிச்சு அந்த பெண்ணை புதர்ல கூட்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்யறான் அப்படின்னா எவ்வளவு மோசமாக தமிழ்நாடு காவல்துறை இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீர்கெட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. ஏன்னா சட்டத்துல ஓட்டை இருக்கு என்பது காவல்துறைக்கு தெரியும். அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர் நடந்துச்சு, ஆறு மாசம் ஆச்சுல்ல, ஆறு மாசம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்கல்ல, சிறப்பு புலனாய்வு குழு தானே, ஞானசேகரனை தூக்கில் போட்டாங்களா? தண்டனை வந்துருச்சா? இழுப்பான், வலுவா இழுப்பான், ஜவ்வா இழுப்பான். சாத்தான்குளம் ஜெயராஜ் பண்ணிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபது, இன்னைக்கு அஞ்சு ஆறு வருஷம் ஆக போகுது. வலுவா இழுத்துட்டு போகும். ஏழு வருஷம் கழிச்சு உச்சநீதிமன்றத்தில் தஸ்வந்த் யாசினிங்கிற அந்த ஆறு வயது குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்து விட்டு வெளியே வந்துட்டான்ல, சுதந்திரமா திருறான்ல அவன். உண்மையிலே செய்தி படிக்கும்போது நமக்கு ரத்தம் கொதிக்குது. அதே போலதான் இந்த காவல்துறைக்கு தெரியும், என்ன பண்ணாலும் அதிகபட்சம் ஆறு மாசம், குண்டஸ் பண்ற போட்டா எட்டு மாசம் வெளியே வந்துருவோம். நாகர்கோவிலில் நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒரு பொறுப்பாளரை வெட்டி கொலை செய்யலாம், இருபது நாள்ல வெளியே வந்துட்டாங்க. ஃபாதர் உட்பட அத்தனை பேரும் இருபது நாள். சேவியர் குமார் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளரை வெட்டி கொன்னவன் இருபதே நாள்ல ஜெயிலிருந்து வெளியே வாரான்னா இந்த சட்டம் எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படிங்கிற ஒரு இன்னும் எடுத்துக்காட்டு. அப்போ கொலை கொலைக்கே இருபது நாள் தான், பாலியல் வன்கொடுமைக்கு சீண்டலுக்கு என்ன எத்தனை நாள் இருந்துட போறோம்? தொண்ணூறு நாள் இருந்துருமா, பார்த்துக்கலாம்.
அப்படிங்கிற திமிர்ல பண்றான். இதை யார் அடக்கணும்? அரசு அடக்கணும். ஒருத்தருக்கு கொடுக்கிற தண்டனை பல பேருக்கான பாடமா மாறணும். இப்போ இங்க பேராசிரியர் ஜான் ஜா சாமுவேலா இருக்கட்டும், இந்த திருவண்ணாமலை காவலர்கள் சுரேஷ்ராஜ் சுந்தரா இருக்கட்டும், இவர்களை நீங்கள் விடுவது என்பது இனி ஒருத்தனை பெண்ணை துணிஞ்சு தொட வைக்கும். இங்க ஸ்கேட் கல்லூரியில தவறு நடந்திருக்குன்னா தமிழ்நாடு அற காவல்துறை கூடுதலாக நடவடிக்கை எடுத்துக்கணும், இன்னும் பாதுகாப்பை கொடுத்தணும். அப்போ ஒரு கல்லூரி பேராசிரியர் தூக்குனா ஒட்டுமொத்த கல்லூரியும் பயப்படுவான்டா அப்படிங்கிற நிலைமை இல்லாம அவர் தப்பு பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சும் அவரை போய் தட்டி கேட்ட மாணவர்கள் மேல மலக்க போட்டு மாணவர்களை சஸ்பெண்ட் பண்ணி அவரை நீங்க பாதுகாக்கிறீங்க, அது டிஎஸ்பி உடந்தையா இருக்காரு அப்படிங்கிற போது இங்க இன்னும் இன்னும் தவறு கூடுமா குறையுமா?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.